வானகரம் மீன் சந்தைக்கு வந்தே ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வெயிலோட தாக்கம் அப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீன்பிடி தடைக்காலம் வேறு இடையில போட்டிருந்தாங்க. அதனால மீனெல்லாம் விலைவாசி கூடி போயிருக்கனால சரி நம்ம ஒரு ஜூன் மாதமாக போகலாம் அப்படின்ட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை தாங்க வானகரம் மீன் சந்தைக்கு போயிருந்தேன். போய் பார்த்தா ஒரே கூட்டமாக இருக்குது. என்னடா இது, எல்லாரும் என்ன மீன் வாங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு. எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து மீன் சந்தையில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையில தான் மீன் இறைச்சி எல்லாருமே வாங்க போகிறாங்க. ஸோ மீன் சந்தைக்கு வந்து பார்த்தா பயங்கர கூட்டம். மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன மீன் ஒன்றுமே கிடையாதுங்க. சால மீன் மட்டும்தான் சின்ன மீன். எறாவுமே வந்து கிலோ நானூறு ஐநூறுரூவான்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஐநூறுரூவான்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படி நேரம் ஆக ஆக நானூற்றம்பது நானூறு வரைக்கும் வந்துட்டு அப்புறம் மொத்தமாக விற்று போயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தா வித்தியாச வித்தியாசமாக வச்சிருக்கிறது எல்லாமே பெரிய மீனுங்க, ஒன்றுமே சின்ன மீன் இல்லை. முன்னாடியெல்லாம் வானகரத்துக்கு வந்தால் கிலோ கணக்கில் மீன் வந்து நூறுரூவாய்க்கே வாங்கிட்டு போகலாங்க. ஆனால் இப்போல்லாம் எல்லா மீனுமே வந்து சால மீன் கிலோ இரநூறுவாய்க்கு தான் வந்துச்சு. மீனோட விலையெல்லாம் அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு. சரி நாங்களும் சுற்றி முற்றியும் பார்த்துட்டு கடைசியில் இங்கே பார்த்தீங்களா இந்த கருப்பும் சோப்புமும் ஒரு மீன் கிடக்குதே, இது வந்து ஏரி மீன் பார்த்துக்கோங்க, கிலோ இரநூறுவா. ஸோ எங்ககிட்ட இருந்த காசுக்கு கொஞ்சம் நிறைய மீன் வாங்கலாம்னு நினைக்கும் போது எங்களுக்கு இந்த மீன் தான் கிடச்சிது. சரி ஓகேன்னு இந்த மீனையும் வாங்கிட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே வந்துட்டோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மீன் சந்தையில் வந்து முன்னாடியெல்லாம் விலை கம்மியாக இருக்கும்போது கூட மீன் வாங்க இவ்வளோ கூட்டம் கிடையாது. ஆனால் இப்போ பெரிய மீன் தான் இருக்குது, அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஒரு பக்கம்லாம் மீன் விற்று விற்று முடிஞ்சு முடிஞ்சு அந்த இடத்த கிளியர் பண்ணிட்டு இருக்க அளவுக்கு வந்து அவ்வளோ கூட்டம். சரி ஒரு வழியாக கஷ்டப்பட்டு கூட்டத்துக்கு நடுவில் நமக்கு வந்து ஏற்ற மீனையும் வாங்கிட்டு கீழே வந்து எங்கள் வீட்டுக்காரரை வந்து மீன் கழுவுற இடத்துல வெயிலில் நிற்க வச்சுட்டு நான் ஒரு ஓரமாக நிழலில் போய் நின்றுட்டேங்க. ஏன்னா வந்து மே முடிஞ்சது தான் முடிஞ்சிருக்கு, இருந்தாலும் வெயில் குறையவே இல்லை பார்த்துக்கோங்க. என் வீட்டுக்காரர் பார்த்தீங்களா சோலாவாக நின்றுட்டு இருக்காரு மீன் வெட்டுறதை வேடிக்கை பார்த்துட்டு, அதுவும் வெயிலில். அவர் மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வானகர சந்தைக்கு மெயினாக வந்து ஞாயிற்றுக்கிழமையில நிறைய கூட்டம் வர்றதுக்கு காரணம் வந்து இங்கே வந்தால் நீங்கள் மீன் மட்டும் வாங்க வேண்டாங்க, இங்கே நிறைய ஐட்டம் வாங்கலாங்க. Because கிட்டத்தட்ட ஒரு சந்தை மாதிரியே வந்து எல்லாமே இருக்குது. மண்பானையிலேருந்து அந்த மீன் வெட்டுற கத்தி, பூண்டு, தக்காளி எல்லாம் கிலோ கணக்கில் விலை கம்மிங்க. ஸோ இதை வந்து வே எனக்கெலாம் வந்து இந்த மாதிரி கடை வீதிகளை பார்த்தாலே வந்து நம்ம வாங்குறோமோ இல்லையோ, கடை வீதிகளை பார்த்து நாலு பேர்த்துக்கிட்ட வந்து பேசிகிட்டே இருந்தால் அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஸோ மீன் குழம்பு வைக்க வேண்டியதுக்கான எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். பட் நாங்கள் மீனை மட்டும்தான் வாங்கினோம். ஸோ because வந்து எங்ககிட்ட மிச்சதெல்லாம் வீட்டில் ஆல்ரெடி நாங்கள் வந்து வாங்கி வச்சுருந்தோம். ஸோ மீனை வாங்கிட்டு நானும் என் பிள்ளை எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஸ்கூட்டியில் அப்படியே ஸ்லோ மோஷனில் போயிட்டு போகிற வர எல்லாத்தையும் அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே சந்தைகள்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நீங்களும் வாங்க வானகர சந்தைக்கு அப்படின்னு அதை ஒரு விளம்பரப்படுத்தி ஒரு காணொலி எடுக்கிறதுக்காகவே இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் மீன் சந்தைக்கு போயிருந்தோம். ஸோ மீன் சந்தைக்கு போய் வீடியோ எடுத்தது தான் இந்த காணொலி. பார்த்தீங்களா எவ்வளோ கடை, எல்லாருமே கடை கடையாக போட்டு வண்டி வண்டியாக நிப்பாட்டிட்டு தக்காளி, பல்லாரி, அப்புறமா வந்து மாம்பழம் இருந்துச்சு, சக்காப்பழம் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சுங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் நீங்கள் வந்து கோயம்பேடு மார்க்கெட்லாம் போக வேண்டாம், வானகரம் வந்தால் கூட இங்கே வந்து சந்தையில் எல்லாமே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் விடுமுறைங்கிறனால ஸோ எல்லாருமே கூட்டங்கள் அங்கே தான் இருக்குது. ஸோ வெயிலோட போன காரணத்தினால ஸோ நானும் என் பிள்ளையும் கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்த இந்த ஏரி மீனை பொரிக்கவும் செஞ்சோம், குழம்பு வச்சோம். ஸோ குழம்பு வைக்கிறதுக்கு பெரிய பாத்திரம் இல்லை, அதனால் எங்கள் வீட்டில் குக்கரில் தான் நாங்கள் மீன் குழம்பு வைப்போம். அவ்வளோதாங்க.